High quality diamonds. Unique designer collection. Precise craftsmanship. Meenu Subbaiah Diamonds.
ஆசைப்படலாம், ஆனா பேராசைப்படக்கூடாது. இந்த வார்த்தைய நம்மள நிறைய பேர் கேட்டிருப்போம். அது என்ன ஆசை, அது என்ன பேராசை? ஒரு சின்ன கதையோட பாப்போமா? ஒரு ஊர்ல ஒரு ஏழை இருந்தானா. அவனுக்கு எப்பவுமே வேலை என்னன்னா பிச்சை எடுத்து சாப்பிடுறதுதான் வேலையா. தினமும் போய் வீடு வீடா போய் பிச்சை எடுப்பானா. எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் பணம் எல்லாம் கொடுக்க மாட்டாங்களா, திணை மாவு தான் ஒவ்வொரு கைப்பிடி கொடுப்பாங்களா. அவனுக்கு தினமும் அந்த திணை மாவு சாப்பிட்டு சாப்பிடுறதுக்கே சரியா போயிருமா. ஒரு நாள் என்னைக்கும் இல்லாம திணை மாவு ஒரு கைப்பிடி அதிகமா கிடைச்சிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு துணியில எடுத்து அந்த திணை மாவை போட்டு ஒரு பானையில வச்சு அவனுக்குன்னு இருந்த ஒரு குடிசையில மேல கட்டி தொங்க விட்டுட்டானா அந்த பானையை. பானையை பாத்துக்கிட்டே கீழே படுத்துட்டானா. பாத்துக்கிட்டு இருக்கும் போதே அவனுக்கு ஒரு யோசனை தோணுச்சான். எப்படியும் இந்த ஊர்ல ஒரு காலத்துல பஞ்சம் வரும். பஞ்சம் வரும்போது ஊர்ல இருக்க சாப்பாடு எல்லாம் அடிச்சுட்டு போயிரும். ஆடு மாடு கோழி ஒண்ணுமே இருக்காது. அப்ப என்கிட்ட இந்த ஒரு கை திணை மாவு மட்டும் இருக்கும்ல, இது எப்படியாச்சு அதிகமான விலைக்கு வித்துட்டு நான் பெரிய ஆடு மாடு கோழி எல்லாம் வளர்த்து ஒரு பெரிய காரு பங்களான்னு கட்டி ஒரு பெரிய பண்ணையார் ஆயிருவேன் அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தூங்கிட்டானா. தூங்கும் போது அவனுக்கு ஒரு பயம் வந்துருச்சான். திடீர்னு திடீர்னு பானை கீழே விழுந்து திணை மாவு கொட்டி போச்சுன்னா என்ன பண்றதுன்னு எடுத்து பானை எடுத்து காலுக்கு அடியில வச்சு அப்படியே படுத்து தூங்கிட்டானா. தூங்கும் போது அவனுக்கு இதே கனவு வந்துச்சான். ஊர்ல ஒரு காலத்துல பஞ்சம் வந்துச்சு. பஞ்சத்துல எல்லாம் அடிச்சுட்டு போயிருச்சு. இவன்கிட்ட இருந்த கொஞ்சோண்டு திணை மாவை அதிகமான விலைக்கு வச்சு வித்துட்டான். வித்ததுக்கு அப்புறம் 2 ஆடு வாங்கின அந்த காசை வச்சு 2 ஆடு 4 ஆடா மாறிச்சு, 4 ஆடு 8 ஆடா மாறிச்சு. ஆட்டெல்லாம் வித்துட்டு மாடா வாங்கினா 2 மாடு 4 மாடாச்சு, 4 மாடு 40 மாடாச்சு. இப்படியே பெரிய பாலெல்லாம் கறந்து மாட்டை வித்து பெரிய பண்ணையாராவும் ஆயிட்டான். இவனோட செல்வந்துக்கு சரிசமமா ஒரு செல்வந்தரோட பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த செல்வமும் சேர்ந்து போச்சு. இப்ப அதிகமா பணம் சேர்ந்துருச்சு. இந்த பணத்தை வச்சு என்ன பண்றது, கல்யாணம் ஆகி குழந்தைங்களும் பிறந்துருச்சு. என்ன பண்றான், கடவுள்கிட்ட காலையில ஒரு நாள் சாமி கும்பிடுறான். கடவுளே, இவ்வளவு பணத்தை நீ தான் எனக்கு கொடுத்த, ரொம்ப நன்றின்னு கும்பிட்டுக்கிட்டு இருக்கும் போது உன்னோட குழந்தைங்க எல்லாம் வந்து அப்பா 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 அப்பான்னு கையை பிடிச்சி விளையாண்டுகிட்டு இருக்காங்க. உடனே மனைவியை கூப்பிட்டு கத்துறான், வா குழந்தைங்க வருதுன்னு என்ன தொல்லை பண்ணுதுங்கன்னு. மனைவி சமயக்கட்டுல சமைச்சுக்கிட்டு இருக்கா. என்ன பண்றதுன்னு தெரியல.
கோவத்துல இந்த குழந்தைகளை என்ன பண்றேன் பாருன்னு சொல்லி எட்டி உதஞ்சானா பாருங்க, கனவு கலைஞ்சிருச்சு. கீழே இவன் உதைச்சதுல பானை விழுந்து தெனமாவும் கொட்டி போச்சு, கனவும் கலைஞ்சு போச்சு. ஆமாங்க, இதுதான் ஆசைக்கும் பேராசைக்கும் இருக்கிற வித்தியாசம். திருப்பி நான் ஆரம்பிச்சதுலேயே தான் முடிக்கிறேன். ஆசைப்படலாம், ஆனா பேராசைப்படக்கூடாதுல்ல. நன்றி. வாழ்க்கையில வேகம் முக்கியம், ஆனா அந்த வேகத்தை விட விவேகமும் முக்கியம். அதாங்க ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க்கும் கொஞ்சம் முக்கியம். அது என்ன ஹார்ட் ஒர்க், அது என்ன ஸ்மார்ட் ஒர்க்? ஒரு குரு அவரோட 3 சிஷியர்கள்ட்ட சொன்னாராம், உங்களுக்கு உண்மையான ஞானம் எது, உண்மையான வேகம் விவேகத்தோட டிஃபரன்ஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா காட்டுக்கு போங்க, ராத்திரி நீங்க தெரிஞ்சுக்கிட்டு வருவீங்கன்னு சொன்னாராம். 3 பேரும் புரியாம காட்டுக்கும் போயிட்டாங்களாம். நடக்கிறாங்க நடக்கிறாங்க, காலையில இருந்து சாயங்காலம் வரை நடக்கிறாங்களாம். ராத்திரி பசி வந்துருச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. காட்டோட நடுவுல வந்து நிக்கிறாங்க. பாக்குறாங்க, ஒரே ஒரு மாமரம் இருக்கு, மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம் இருக்கு. யாரு மாம்பழத்தை சாப்பிடுறது? 3 பேரும் கொலை பசியில இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. 3 பேரும் சேர்ந்து ஒரு யோசனை பண்ணாங்களாம், இன்னைக்கு சாயங்காலம் இந்த மரத்தடியிலே படுத்து ராத்திரியெல்லாம் தூங்கிடுவோம், காலையில எந்திரிக்கும் போது நம்மளோட குரு யாரு கனவுல வந்து யார மாம்பழத்தை சாப்பிடுன்னு சொல்றாங்களோ அவங்க அந்த பழத்தை சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு சாயங்காலம் ராத்திரி உட்காந்து அந்த மரத்திலே மரத்தடியிலே படுத்து தூங்கிட்டாங்களாம். காலையில எந்திரிச்சு பார்த்தா பழத்தை காணோம். ஒருத்தர் சொல்றாராம், குரு என் கனவுலதான் வந்தாரு, என்னதான் அந்த பழத்தை சாப்பிட சொன்னாருன்னு சொல்றாராம். இன்னொருத்தர் சொல்றாரா, இல்ல இல்ல குரு வந்தாரு, நான் தான் ரொம்ப பிரியமான சீடன், என்னதான் அந்த பழத்தை சாப்பிட சொன்னாருன்னு சொன்னாராம். மூணாவது சீடன் சொன்னானா, உங்ககிட்ட தான் குரு சொன்னாரு, என் கனவுல வந்து குரு ராத்திரியே சொன்னாரு, நீ தாண்டா எனக்கு ரொம்ப பிடிச்ச சீடன், பழத்தை இப்பயே பறிச்சு தின்றுன்னு சொன்னாரு, நான் ராத்திரி ஒரு ராத்திரியா பழத்தை எடுத்து தின்னுட்டேன், எனக்கு பசி போயிருச்சு நானா. ஆமாங்க, வாழ்க்கையில ஹார்ட் ஒர்க் முக்கியம்தான், அதை விட அப்பப்ப கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கும் முக்கியம் தானே. நன்றி.
Aishwaryam Savings Scheme. Meenu Subbaiah Diamonds.